Hello friends, welcome to Banu Cooking. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். எப்பயும் சாம்பார், பொரியல், குழம்பு வைக்காமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முள்ளங்கி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு தேங்காய், அதுக்கப்புறம் சிறுபருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் அண்ட் ஜீரகம் அப்படின்னு நம்ம பார்த்திங்கன்னா அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அண்ட் குழம்பு மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மிக்சியில் அந்த தேங்காவையும் ஜீரகம் அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் லைட்டாக தண்ணி விட்டு நான் அரைச்சி விழுதான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டுட்டு சிறுபருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முள்ளங்கி எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. அந்த அரைச்ச விழுதையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுட்டு குக்கர் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 3 விசில் விடுங்க போதும். ஸோ 3 விசிலில் நீங்கள் இறக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சுவையான முள்ளங்கி சிறுபருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சிறுபருப்பு கூட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். முள்ளங்கியோட ஸ்மெல்லே இருக்காதுங்க. நிறைய பேருக்கு முள்ளங்கி ஸ்மெல் பிடிக்காது. ஸோ இந்த முள்ளங்கி வந்து நம்மளுக்கு பிளட் சுகர் லெவலை வந்து ரெகுலேட் பண்ணுது, பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணுது, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப யூஸ் ஆகுது. லாஸ்ட்டில் நான் கொஞ்சமாக கடுகையும் ஒரு வரமிளகாவையும் தாளித்து அந்த கூட்டில் நான் கொட்டிடுறேன். இதை நீங்கள் மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம், சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த ஐடியா எனக்கு கொடுத்தது வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்தனால உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.